வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோ நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசி collector office, Tenkasi SP office, Tenkasi bus stand, government hospital இதுக்கு பின்னாடி கலெக்டர் ஆஃபீஸில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 300 டு 400 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 8.18 சென்ட் லேண்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. சவுத் ஃபேஸிங்கில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்துக்கு போகிற பாதை இது ஸ்ட்ரைட்டாக போனால் கலெக்டர் ஆஃபீஸ் போகும். 300 மீட்டர் தான் இருக்கும். ஜஸ்ட் 300 டு 400 மீட்டரில் கலெக்டர் ஆஃபீஸ் வந்துடும். இதுலேருந்து பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான ஃப்ளாட் சவுத் ஃபேஸிங்கில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. தென்காசி சிட்டிக்குள்ளே முக்கியமான இடத்துல ஒரு பெரிய வீடாக கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். நம்ம இடத்துல இருந்து bus stand, collector office, government hospital இது எல்லாமே ரொம்ப பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது. 20 அடி பாதையில் நம்ம இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் இங்கேருந்து 1 கிலோமீட்டர் தான் இருக்கும். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அதுவும். கலெக்டர் ஆஃபீஸும் பக்கம், பஸ் ஸ்டாண்டும் பக்கம். ஸோ அந்த ஃப்ளாட்டோட சைஸ் 44க்கு 81ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. 44க்கு 81ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்டேஜ் 44, நீளம் 81 அடியில் இருக்குது. ஒரு பெரிய வீடாக சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். தென்காசி ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி, கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் பின்னாடி, மங்கம்மாள் சாலையிலிருந்து வந்தாலும் ரொம்ப பக்கத்தில் வந்துடலாம். இந்த இடத்துக்கு செப்பரேட் டிடிசிபி அப்ரூவ்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. குயிக்காக வந்துடும். இந்த லேண்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்க நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். சுற்றி நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, பக்கத்தில் கடையும் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். தென்காசி மெயின்லேயே வந்துடும். இந்த இடத்த பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும், சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். Thank you, thank you for வாட்சிங்.